காணும் பொங்கலை ஒட்டி திருவாரூரில் ஆரூரான் விளையாட்டுக் கழகம் நடத்திய தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டியான ரேக்லா ரேஸின் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், ஆரூரான் விளையாட்டுக் கழக தலைவர் BR Panneerselvam ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் சின்ன குதிரை, நடுக்குதிரை, பெரிய குதிரை என 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு திருவாரூர் தெற்கு வீதி தொடங்கி மேல வீதி, வடக்கு வீதி, கீழ வீதி வழியாக விழா மேடை வரை 3 சுற்றுகளாக நிறைவடைந்தது. ரேக்லா ரேஸில் வெற்றி பெற்றவர்களுக்கு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் முதல் பரிசு ரூபாய் 25,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 20,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 15,000 என 3 சுற்றுகளிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு தனது சொந்த செலவில் பரிசுகள் வழங்கினார். இதில் நீச்சல் போட்டி, ஓட்டப்பந்தயம், சைக்கிள் ரேஸ் என வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதல் 3 இடம் பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு தங்க நாணயம், LED TV, வீட்டு உபயோகப் பொருட்கள் என ஆரூரான் விளையாட்டுக் கழகம் சார்பில் வழங்கினர். இதில் ரேஸ் சைக்கிள் போட்டியில் திருவாரூர் 4 வீதிகளிலும் வலம் வந்து இளைஞர்களுடன் போட்டி போட்ட சிறுவன் விக்னேஷ் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து பொதுமக்களை கைத்தட்டலை பெற்றார். காணும் பொங்கல் விளையாட்டுப் போட்டியை காண வந்த பொதுமக்கள் திருவிழாவை போல் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். காலை தொடங்கிய விளையாட்டுப் போட்டி மாலை வரை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட காவல்துறையினர் 300க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
உங்க பின்னாடி போகணும் பாருங்க. சிலம்பு செல்வன் சொல்லுங்க, நீங்க தான் சீனியரு, நீங்க சொல்லுங்க சீனியரு. உங்களுக்கு தெரியும்ல எந்த இடத்துல குதிரை ஏறு என்னன்னு. வீடியோ கிளியரா எடுங்க. ஸ்டேஜ் கொஞ்சம் கொஞ்சம் திருப்புங்க. போனதுக்கு அப்புறம் ஸ்டேஜ் பக்கம் திருப்புங்க. ஓரமா போய்க்குங்க, இன்னும் நிறைய குதிரை வருது, ஓரமா போங்க. அந்த போட்டியெல்லாம் பாருங்க, ஸ்கிரீன்ல பாருங்க, எய்தாப்புல ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. குதிரை பாருங்க, வந்துட்டு இருக்காங்க பாருங்க. பின்னாடி பாருங்க, ஸ்கிரீன்ல பாருங்க. அப்பா ட்ரோன் ஸ்டேஜ் கொண்டப்பா, ஸ்டேஜ் கொண்டா ட்ரோனு. அந்த மாடை பாருங்க, வழி விடுங்க, எங்கேயாச்சும் வழி விட்டு வாங்க, மாடை அனுப்பிடுங்க. ஹாய், பார்த்து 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 சார், பார்த்து. மாடு மாடு, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ், ஜாக்கிரதை. அதை எங்கேயாச்சும் வழி விடுப்பா, அந்த சைடு வழி விடுப்பா. அந்த ஜிஆர்எஸ் கொண்டு, ஜிஆர்எஸ் கொண்டு வழி விடுங்க.
காத்து போயிட்டாரு, காத்து நிப்பாட்டாதீங்க. ஏ ராஜா போயிட்டாரு, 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 போயிட்டாருங்க. என்ன கேமரா ரெடி. ஏ யாரும் நிப்பாட்டாதீங்க, யாரும் நிப்பாட்டாதீங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, யாரும் நிப்பாட்டாதீங்க. இந்த வந்துட்டு இருக்கு, பின்னாடி பாருங்க, குதிரை வந்துட்டு இருக்கு. தனா டிஎஸ் முத்து பின்னாடி நிக்கிறாப்புல பாரு. தனா தனசேகர் முத்து கூப்பிடுறாப்புல பாரு. விஆர்என் பன்னீர்செல்வம் அவர்கள் கௌரவித்து இந்த போட்டியினை துவக்கி வைக்க அறிவுறுத்துகிறார். இந்த தொலைச்சு பாருங்க, பைலட் ரெடி. வேண்டாம், கரெக்டா சொல்லிட்டப்பா. ஒவ்வொரு கைத்தட்டுக்கும் ஒரு நாள் உங்கள் ஆயில் கொடுக்கிறது. வாங்க வாங்க, ஆரவாரமா கைத்தட்டுங்க. பாருங்க, லெமன் வச்சிருக்கவங்க ரெடியா இருங்க. பிடி சார் சேப்பு சட்டை போட்டவங்க யார்கிட்ட இருக்கு லெமனு? ஓகே ஓகே, கை.